வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீவ்.
இன்னைக்கு மார்க்கெட் க்ளோஸ் ஆகும்போது 24,542 புள்ளிகளில் க்ளோஸ் ஆயிருக்கு. மார்க்கெட் வந்து நெகட்டிவாக இன்னைக்கு இருந்தது அப்படின்றத பார்க்க முடியுது sir. For example majority of Nifty 50 stocks எல்லாமே வந்து இன்னைக்கு ரெட்டில் தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு 43 ஸ்டாக்ஸ் வந்து ரெட்டில் இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. ஏன் இந்த அன்சர்டனிட்டி, ஏன் இந்த திடீர் மார்க்கெட் ஸ்லோ டவுன் சார்?
இதுக்கு பல காரணங்கள் இருக்கு. இதுல ஒரு சில காரணங்கள் நேற்றைய தினம் பேசியிருந்தோம், இந்த கவலை இருக்கு அப்படின்னு. பட் இரண்டாவது பட்சத்தில் நீங்க ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய குவார்டர்லி ரிசல்ட் சீசன் முடிஞ்சது. ஸோ உள்ளேருந்து ஆரம்பிப்போம், அப்புறம் வெளிநாட்டுக்கு செல்வோம். ஸோ உள்நாட்டில் நம்ம சீசன் முடிஞ்சது. ரிசல்ட் வந்து பெரிய அளவில் நமக்கு ஒரு உற்சாகத்தை தருகின்ற ஒரு ரிசல்ட்டாக அமையவில்லை. இது நமக்கு தெரியும், அடிக்கடி நம்ம ரிசல்ட்டை பற்றி பேசுகிறோம். ஸோ வேல்யூவேஷன்ஸ் வந்து பெரிய அளவில் ஒரு ஃபர்தர் எக்ஸ்பெக்டேஷன் வந்து குறைவாக இருக்கும் ஒரு சூழலை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். So this is point one. இரண்டாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா முக்கியமாக நிறைய ரிசர்ச் ஏஜென்சிஸ் வந்து இன்றைய தினம் வந்து வெளியிட்ட ஒரு சில செய்திகளை பார்த்தீங்கன்னா, உலகத்தோடைய பொருளாதாரமும் சரி, யுஎஸ் நாட்டுடைய பொருளாதாரமும் சரி, எதிர்பார்த்ததை விட குறைவாக இந்த வருடமும் சரி, வருகின்ற 2026 அப்படின்ற வருடத்திலையும் குறைவாக தான் இருக்கும். எதிர்பார்த்ததை விட குறைவாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னும் அதிகம். ஏனென்றால் இந்த குளோபல் அன்சர்டனிட்டி ஓவர் டேரிஃப் அப்படின்றாங்க. ஸோ யூஎஸ்ல வந்து ஒரு 2.2% வளர்ச்சி எதிர்பார்த்தாங்க. பட் அது டவுன் கிரேட் பண்ணி இப்போ 1.5%, 1.6% அந்த ரேஞ்சுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த வருஷம் அடுத்த வருஷத்தோடைய ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா we're only looking about 1.55% Steve. அது வந்து very low. So 2.2% growth for 28, 29, $30 trillion economic, அதை விட 1.5%னா ஒன்றும் பெரிய மாற்றமே இருக்க போகிறதில்ல. ஸோ பொருளாதார வளர்ச்சி, ஏன்னா உலகத்தில் பெரிய எக்கானமி வந்து அவங்களுது. ஸோ ஒரு $30 ட்ரில்லியன் இருக்கிற எக்கானமிக்கு வந்து 1.5% வளர்ச்சின்னா அது பிலோ பார். இதே சார்ந்து உலகத்தோடைய பொருளாதாரமும் அதே மாதிரி ஒரு ஸ்லோ டவுன் 3.2, 3.3 எதிர்பார்த்து வந்து 2.6, 2.7 ரேஞ்சுக்கு வந்து இன்னும் குறைக்கப்படுது. அதே போல் இந்தியா இந்த சேம் லைட், இது எல்லாமே நீங்கள் சேர்த்து வச்சு பார்க்கும்போது இந்தியாவோட பொருளாதார வளர்ச்சியும் குறைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ தோ நம்மளோட இன்டர்னல் ரிப்போர்ட்ஸ் வந்து 7.3, 7.4 ஃபோர்த் குவார்ட்டர் அது இதெல்லாம் பேசிக்கிறாங்க. பட் என்னையை பொறுத்த வரைக்கும் அந்த குரோத் வந்து நமக்கு சந்தையில் வந்து அந்த ரிசல்ட் மூலமாக நமக்கு வந்து வெளிப்படுத்த முடியவில்லை. So I would expect closer to 6.1, 6.15 to 6.2% வளர்ச்சி. இதுதான் நிறைய அனலிஸ்ட் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஓவரால் அந்த க்ரோத் ஃபேக்டர்ஸ் வந்து குறையும் போது expectation of market index to go high வந்து ஆட்டோமேட்டிக்காக குறையும். போகாதுன்னு நான் சொல்ல வரல. பட் 27,000, 28,000 டிசம்பருக்குள்ளே வரும் அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்திருக்கலாம்.
இப்போதுக்கு வந்து அது 26,140 இல்லை 26,000, 26,200 அப்படின்ற ஒரு இலக்கை ஒரு பெஞ்ச்மார்க்காக வைத்து டிசம்பருக்குள் இது தொட்டாலே ஒரு பெரிய விஷயம், இந்த வளர்ச்சிக்கு இதுதான் கரெக்டாக வேல்யூவேஷன் அண்ட் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து சரியாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஈக்குவேஷன் வந்து பேலன்ஸ் அவுட் பண்ணுறாங்க. So you are lowering expectation. So obviously price levels வந்து எக்ஸ்பெக்டேஷனுக்காக அதை ரீஅட்ஜஸ்ட் பண்ணும், ரீஅலைன் பண்ணும். மூன்றாவது, நமக்கு வந்து இந்த வர்த்தக போருக்கு எந்த விதமான ஒரு முடிவும் கண்ணுக்கு எட்டுற தூரத்துக்கு தெரியலையே Steve. So we are looking at a very challenging situation. China USA சொல்கிறாங்க, யூஎஸ் சைனாவை சொல்கிறாங்க. ஸோ இந்த ஒரு பிரச்சனை வந்து கண்டினியூஸ் டு எக்ஸிஸ்ட். இந்த 50% அந்த ஸ்டீல் அண்ட் அலுமினியமுக்கு வந்து ரெட்டிப்பாக அந்த டேரிஃப் போட்டதும் வந்து சந்தைக்கு வந்து ஒரு நெகட்டிவாக தான் தோன்றுகிறது. So that is the third thing. And of course Russia physical war, இது வந்து வர்த்தக போர். அடுத்தது வந்து ஃபிசிக்கல் போர், யூக்ரைன் ரஷ்யா, இது வந்து தீவிரம் அடையுமா அப்படின்ற ஒரு சந்தேகத்தில் இருக்கிறோம். யூக்ரைனுடைய தாக்குதல் நம்ம பார்த்தோம் over the weekend. I think they were very successful. அந்த ட்ரோன் அட்டாக் வந்து எவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க ஹேண்டில் பண்ணியிருக்காங்க, ரஷ்யாக்கே எதிர்த்து இது பண்ணியிருக்காங்க அப்படின் போது, so it makes everybody sit up and think. இது வந்து ஒரு புதுவிதமான ஒரு novel idea and well executed plan. In fact இது வந்து வை we appreciate it, நமக்கு வந்து டைரக்டாக அதுக்கு பாதிப்பு இல்லைனாலும் பட் அங்கே வார் தொடருது அப்படின்றத தொடர்ச்சியாக நடந்து வருகிறது அப்படின்னு நம்ம நினச்சி பார்த்தோமானால் that is hurting everything. அது க்ரூட் ஆயிலாக இருக்கட்டும், நேச்சுரல் கேஸ் ப்ரைஸாக இருக்கட்டும் அப்படின்றது. அண்ட் இது எல்லாம் ஓவராலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட ரிஃப்ளெக்ஷன்ஸ். ஸோ ஓவராலாக மார்க்கெட் சென்டிமெண்ட் வந்து ஒரு அந்த பாயிண்ட் சென்டிமெண்ட் இல்லாமல் கொஞ்சம் வீக் சென்டிமெண்ட்ல தான் இருக்குது. ஃபியர் வந்து அதிகரிக்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டாக தான் நம்ம பார்க்குறோம். தங்கத்தோடைய விலை ஏற்றம் நம்ம பார்க்கிறோம். நேற்றைய தினம், நேற்றைய முன்தினம் ஒரு $79 ஒரு அவுன்ஸுக்கு வந்து கூடினதாக நம்ம பார்த்தோம். Which I think is again closer. இப்போ $3,400 ஒரு அவுன்ஸுக்கு அந்த லெவலுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்துட்டோம். $3,100 குறைஞ்ச தங்கம் $3,400 ஒரு அவுன்ஸுக்கு, அது ஏறக்குறைய அந்த ரேஞ்சில் வந்து வந்திருக்கிறத பார்க்குறோம். Gold prices increase when fear increase in the market. அதே போல் treasury bonds in the US are very close to 5% longer term. இது எல்லாமே மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அந்த அச்சம், வீக்னஸ் ஆஃப் டாலர், க்ரோத் வந்து சரியில்லாத ஒரு சூழல், ஓவரால் எக்கனாமிக் க்ரோத் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும், ப்ளஸ் ஃபிசிக்கல் வார்ஸ் அந்த அன்எண்டிங் டேரிஃப் இஷ்யூஸ், இது வந்து ஒரு நெவர் எண்டிங் ப்ராசஸாக இருக்கிறது. இது எல்லாமே சேர்த்து வச்சு பார்க்கும்போது சந்தைக்கு வந்து okay. And of course FIIs வந்து தொடர்ச்சியாக நேற்றைய தினம் கூட நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க. இன்றைய தினத்தோட சந்தை பார்க்கும்போது I believe அவங்க வந்து கொஞ்சம் செல்லராக தான் மாறி இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு இன்னும் கம்.
நிறைய ரிப்போர்ட்ஸ் கூட வந்திருந்தது சார். நிறைய ரிப்போர்ட்ஸ் கூட நான் பார்த்தேன். அதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குளோபல் அன்சர்டனிட்டி அப்படின்றது நிச்சயமாக நம்மளுடைய சந்தையை ஒரு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு நம்ம சந்தையிலையும். அதில் வந்து எஃப்ஐஎஸ் வந்து நிறைய செல் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தகவலையும் பார்க்க முடியுது. குறிப்பாக அன்னைக்கு வந்து இந்த Adani group of companies, Yes Bank, Ola Electric இந்த மூன்று பங்குகள்லையுமே பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய அளவில் ஒரு நெகட்டிவ் ட்ரெண்ட் இருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது. குறிப்பாக எஸ் பேங்கை பார்த்தோம்னா ஒரு 10% டவுன் இருந்தது. என்ன காரணம் சார்?
இல்லை, யெஸ் பேங்க் வந்து பொதுவாக it's like இனிமேல் இண்டஸ்இன் பேங்க் கொஞ்சம் அந்த ட்ரெண்டில் போகுமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா யெஸ் பேங்கோட பிரச்சனை வேறையா இருந்தது. அஃப்கோர்ஸ் அது ப்ரமோட்டர் ஹோல்டிங் வந்து ராணா கபூர் வந்து அவங்க ஃபேமிலிக்கு ஸ்டேக் மாற்றினதும் சொல்லாமல் செஞ்சதும் okay, there were other issues with regard to the management of Yes Bank. அதனால அந்த ஒரு சரிவை சந்தித்த யெஸ் பேங்க் வந்து மறுபடியும் எந்திரிக்கிற ஒரு பாடே காணவில்லை. டில் சுமிட்டோமோ பேங்கிங் கார்பரேஷன் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இவங்க மற்ற பேங்க்ஸ், அதாவது எஸ்பிஐ மற்ற சில பேங்க்ஸோடைய ஸ்டேக்ஸ் வந்து மொத்தமாக சுமிட்டோமோ பேங்கிங் கார்பரேஷன் வாங்குறதாக அவங்க அந்த ஒரு கன்ஃபர்மேஷன் கொடுத்த பிறகு யெஸ் பேங்க்ல கொஞ்சம் ஆக்டிவிட்டியை பார்த்தோம். But it is still not out of the blues அப்படின்றதா சொல்லலாம். அதுக்கு இருக்கிற பிரச்சனை அது ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் ஆஃப் கேபிட்டல், நிறைய விஷயங்கள் வந்து அதுக்கு தேவை இருக்கிறது. So Yes Bank will take a while to recover. So yes பேங்கோடைய சரிவு ஒரு மார்க்கெட் மூவிங் ஃபேக்டராக வந்து நம்ம சொல்லக்கூடாது, பேசவும் கூடாது. Because I think that deserve the treatment it got. அவங்க செயல்பாட்டுக்கான ஏற்ற விலை நீக்கம் தான் அந்த ப்ரைஸுக்கு வந்து நடந்திருக்கு அப்படின்றத நம்ம சொல்லலாம். The other thing, நீங்கள் ஓலா எலக்ட்ரிக் பற்றி கேட்டீங்க. Of course Ola Electric is going through a bad patch. அவங்களுடைய ரிசல்ட் வந்து வெரி ஸ்ட்ரேஞ்ச் ரிசல்ட்ஸ். இந்த ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்கும். பட் அதே சமயத்தில் ஓலா எலக்ட்ரிக்கோட இன்டர்னல், I think அவங்களோட இன்டர்னல் பிரச்சனைகள் வந்து ரிசால்வ் ஆகணும் அப்படின்றது ஃபார் what ever reason, அது வந்து டிஸ்ட்ரிபியூஷனாக இருக்கலாம், சேல்ஸாக இருக்கலாம், whatever it is. But என்னை பொறுத்த வரைக்கும் Steve, I think overall the electric vehicle segment இது வந்து இன்னும் அடுத்த ஒரு 3-4 மாதத்துக்கு வந்து இன்னும் சேலஞ்சிங்காக ஆக போகுது அப்படின்றது என்னோட feeling. And Ola Electric is directly into that segment. இது ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த ரொம்ப ரேர் எர்த் மினரல்ஸ், இந்த ரேர் எர்த் மினரல்ஸை வச்சு தான் இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸோட மோட்டார்ஸ், ப்ரொபல்ஷன் சிஸ்டம், அதில் இருக்கக்கூடிய இந்த motors and so on are made using those rare earth materials. இப்போ இதில் பிரச்சனை என்னென்னா, இதோட லார்ஜஸ்ட் மைனர் வந்து சைனா. நம்ம இந்தியன் ரேர் எர்த்ஸ்ன்ற ஒரு லிஸ்டட் கம்பெனி இருக்கு. நம்ம ஒரு வருஷத்துக்கு ஒரு 3000 டன் என்னமோ தான் பண்ணுறோம். பட் அவங்க பண்ணுறது வந்து அந்த 3000 டன்னுன்றது ஒரு வாகனத்துக்கு கூட இன்ஃபேக்ட் சரிப்பட்டு வராது. ஸோ நம்மளுடைய மைனிங் கெப்பாசிட்டி இவ்வளோ தான். நம்மகிட்ட we are the fifth largest. நமக்கு வந்து மைன் பேஸ் இருக்குது. அதாவது இந்த ரேர் எர்த் மினரல்ஸ், இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் யூஸ் பண்ண வேண்டிய ரேர் எர்த் மினரல்ஸோடைய ஃபிஃப்த் லார்ஜஸ்ட் டெபாசிட் வந்து இந்தியாவில் தான் இருக்குது. பட் அது இன்னும் அது உருப்படியாக நம்ம இன்னும் மைன் பண்ணி அதுக்கு ஒரு பாலிசி கொண்டு வந்து எதுவும் செய்யவில்லை. ஸோ உலகமே இந்த சைனா, அதாவது 80s and 90ஸ்ல வந்து பெரிய அளவில் இந்த ஒரு செக்மெண்ட்டுக்குள்ளாக நுழைந்து அவங்கள ஒரு மார்க்கெட் டாமினன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு நாடாக தற்போது விளங்கி வந்திருக்கிறது. And the whole world depends on China for these rare earth minerals for electric motors and parts that are required for electric mobility. So இவங்க வந்து ஒரு தடை விதித்திருக்காங்க. முக்கியமாக அந்த நியோடியம் அயன் போரான் அப்படின்ற ஒரு ப்ராடக்ட், அதே போல் சமாரியம் கோபால்ட் அப்படின்ற இன்னொரு ப்ராடக்ட், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப குரூஷியல். இந்த சமாரியம் கோபால்ட்ன்றது டிரான்ஸ்மிஷன் மோட்டார்ஸ், எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்குள்ள டிரான்ஸ்மிஷன் மோட்டார்ஸுக்கு யூஸ் பயன்படுத்தக்கூடிய ரொம்ப ரொம்ப ரேர் எர்த். இது வந்து இவங்க தான் பண்ணுறாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி மினரல் வந்து நீங்கள் எக்ஸ்போர்ட்டே பண்ணக்கூடாது அப்படின்றது சைனீஸ் கவர்மெண்ட்டோட தற்காலிகமான ரூல். இப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்தில் இருக்கக்கூடிய electric manufacturers, electric vehicle and mobility மேனுஃபேக்சரர்ஸுக்கு வந்து இந்த மெட்டீரியல் இல்லைன்னா உங்கள் டிரான்ஸ்மிஷன் மோட்டார்ஸ் வந்து உங்களால் செய்ய முடியாது. மற்ற நாடுகளுக்கு வந்து இது இன்னும் அந்த ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியே இந்த லெவலுக்கு மைனிங் கெப்பாசிட்டியே கிடையாது. அப்படி ஏதோ ஆஸ்திரேலியாவில் மைனில் இருக்கலாம், இந்தியாவில் பூமிக்கு அடியில் இருக்கலாம், பட் எதுவும் நம்ம வெளியில் இருக்கல, அதுக்குள்ள ப்ராசஸிங் கேப்பபிலிட்டி நம்மகிட்ட கிடையாது. இதுதான் உண்மை. இப்படி இருக்கும்பொழுது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை நம்பி இருக்கக்கூடிய ஓலா எலக்ட்ரிக் மாதிரி இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து will definitely suffer. And Ola Electric மட்டும் இல்லை, but migrating to electric vehicles, இது வந்து ஷார்ட் சப்ளை வரலாம், ரீப்ளேஸ்மெண்ட் வந்து கஷ்டமாகலாம், and so on and so forth. So இப்படி இருக்கும்போது மோர் தென் ஜஸ்ட் நீங்கள் குறிப்பிட்ட ஒன்று ரெண்டு ஸ்டாக்கை தவிர, I think the overall electric auto electric segment இது வந்து ஒரு ரொம்ப சேலஞ்சிங் ஃபேஸுக்குள்ளே என்டர் ஆகிட்டு இருக்கிறோம். இது நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். So Ola Electric is also belonging to that sector. அதனால அதோடைய பாதிப்பு வந்து இன்னும் பல மடங்கு இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது. இவங்களோட டிபெண்டன்சியே இந்த electric mobility and two wheelers தான். ஸோ அதனால டெஃபினெட்லி அவங்களுடைய profits, revenue, I think replacement and if not complaints and so on வந்து ரொம்ப அதிகரிக்கக்கூடும். அண்ட்
சார், இப்போ இன்னைக்கு டாடா மோட்டார்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஹரியர் இவி அப்படின்னு ஒரு வண்டி வந்து இவி செக்மெண்ட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் சார்ஜில் வந்து 627 கிலோமீட்டர் வரையும் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஈவிக்கான ஃப்யூச்சர் இருக்கிற மாதிரி தானே சார் தெரியுது?
ஃபியூச்சர் இருக்கு. இப்போ பார்ட்ஸ் இல்லைன்னா ஃபியூச்சர் எதை வச்சு பார்க்கறது ஸ்டீவ்? இதுதானே பிரச்சனையே. இப்போ சைனா வந்து இதை பேன் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ நான் ஆர்டர் கொடுத்தேன்னா எனக்கு இப்போ கிடைக்கிற ஒரு மாதம் ஒரு electric vehicle, maybe there is a waiting period of 3 weeks or 4 weeks என்னவோ, அது வந்து இனிமேல் 6 மந்த்ஸ் ஆகலாம், ஒன் இயர் ஆகலாம். ஸோ ஃபியூச்சர் அப்படின்றது கரெக்ட் தான்.
அந்த வெயிட்டிங் பீரியட் அப்படின்றது கொஞ்சம் அதிகமாகும். முன்னாடி மாதிரி ஒரு ஒன் வீக் 2 வீக்கில் நமக்கு கிடச்சிடாது.
ஆமா, because இது இந்த ரேர் எர்த் மினரல் இல்லாமல் உங்களுக்கு அந்த டிரான்ஸ்மிஷன் மோட்டரே பண்ண முடியாது ஸ்டீவ். இதுதான் மேட்ரு. நீங்க மாடலை டிசைன் பண்ணலாம், காரை டிசைன் பண்ணலாம், பட் அந்த ப்ரொபல்சல் சிஸ்டமுக்கு தேவையான அந்த மெட்டீரியல் வந்து அந்த ரேர் எர்த் மினரல் வந்து சைனால தான் வருது. உலகமே அவங்ககிட்ட தான் இம்போர்ட் பண்றான். நம்ம 3000 டன் ஒரு பெரிய விஷயம், நம்ம கிட்ட இவ்வளோ மைன் பண்றோம்னு நினைக்கிறோம். அவன் மைன் பண்றது இதோட ஒரு 15 மடங்கு அதிகம். அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்களோட மைனிங் கேப்பபிலிட்டி, உலகத்தோடைய டிபெண்டன்சி எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு. ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்க எக்ஸ்போர்ட் தடை விதிச்சிருக்காங்கன்னா, இனிமேல் நம்ம கையில் இருக்கிற இந்த ப்ராடக்ட்ஸ் ஆல்ரெடி நம்ம சோர்ஸ் பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அது மட்டும்தான் இப்போ கையில் இருக்கு. ஃப்ரெஷ் சப்ளை நீங்கள் இம்போர்ட் பண்ண முடியாது சைனாலேருந்து. அப்போ இந்த மோட்டார்ஸ் அண்ட் ப்ரொபல்சன் சிஸ்டமுக்கான தேவையான இந்த மினரல்ஸ் வந்து எங்கேருந்து நீங்கள் எடுக்க போறீங்க? இதுதான் கேள்விக்குறியாவே இருக்கிறது. ஸோ தேர்ஃபோர் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸுக்கு ஃபியூச்சர் இருக்கலாம், பட் தற்காலிகமாக we are going to run into ப்ராப்ளம்ஸ்ன்றதை நான் சொல்ல வரேன். இந்த ட்ரேட் வார் அப்படின்றது ஒரு தொடர்ச்சியாக இது கண்டினியூ ஆகிட்டே இருந்தோம்னா, I think the struggle is going to be not just for the markets, but இந்த மாதிரி குறிப்பிட்ட செக்மெண்ட்ஸுக்கு வந்து it becomes a huge challenge.
Sir, இன்னைக்கு மார்க்கெட்டை வந்து நம்ம க்ளோஸாக பார்க்கும்போது குறிப்பாக ஐடி மற்றும் மெட்டல் ஸ்டாக்ஸ் வந்து பெரிய அளவில் பாதிப்பை சந்திச்சது அப்படின்னு பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம் சார்?
நேற்றைய தினமும் IT and metals are struggling. IT வந்து இந்த ட்ரேட் வார் தொடர்ச்சியாக துவங்கும் பொழுதோ அண்ட் கண்டினியூ ஆகும் போதோ, இல்லை குளோபல் எக்கனாமிக் ரிப்போர்ட்ஸ் வந்து வளர்ச்சி குறையும் பொழுதோ, இந்த மாதிரி உள்ள ரிப்போர்ட்ஸ் வந்து வெளியிடும் போதோ, you definitely find that IT is going to take the hit. இது ஏன் அப்படின்னா ஸ்டீவ், IT is ஒரு நேஷனுடைய ப்ரோக்ரஸாக இருந்தாலும் சரி, அது வந்து ஒரு discretionary spend to the economy அப்படின்னு நினைக்கிறோம். இப்போ ப்ராஜெக்ட்ஸ் வந்து ஸ்லோ டவுன் பண்ணலாம். இப்போ நேஷன்ஸ் நம்ம வந்து நிறைய எக்ஸ்டர்னல் ப்ராஜெக்ட்ஸ், அதாவது வெளி நாடுகள்ல இருந்து வரக்கூடிய ப்ராஜெக்ட்ஸை வந்து இந்தியாவில் சோர்ஸ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி நம்ம அனுப்புகிறோம். ஸோ அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் வந்து வால்யூம் குறையலாம், number of clients giving out discretionary spending IT. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஒரு கம்பெனிக்கு ஒரு பாதிப்பு வந்தேன்னு வச்சுங்க, ஒரு ஸ்லோ டவுன் நடக்குது, ஒரு பர்டிகுலர் கம்பெனியை நீங்கள் எடுத்துங்க. இப்போ நம்ம வேலை செய்கிற அந்த கம்பெனி, ஒரு நிறுவனத்துக்கு வந்து ஒரு பிரச்சனை வருதுன்னா, பிரச்சனை இல்லை, ஒரு எக்கனாமிக் கண்டிஷனாக இருக்கும், what ever, எந்த ஒரு சேலஞ்சும் ஃபர்ஸ்ட் ஸ்லோ டவுன் பண்ணக்கூடியது வந்து ஒன்று ரெக்ரூட்மெண்ட்டாக இருக்கும், ரெண்டாவது வந்து ஐடி ஸ்பெண்டிங்காக இருக்கும். ஃபர்ஸ்ட் கை வைக்கிறதே இதில் தான். ஸோ இது வந்து ஒரு நாட்டுக்கே இல்லை உலக பொருளாதாரத்துக்கே நடக்கும்பொழுது அப்படி ஒரு அவுட்புட் இல்லை ஒரு ஃபீலிங் வரும்பொழுது ஃபர்ஸ்ட் டிஸ்கிரிஷனரி ஸ்பெண்டிங் குறையப்படுறது அப்படின்றது டெஃபினட்டாக ஐடி ஸ்பெண்டிங் தான். ஸோ நமக்கு பில்லியன் டாலர்ஸ் வருகிற ப்ராஜெக்ட் வந்து இன்னும் ஷ்ரிங்க் ஆகலாம். நம்பர் ஆஃப் ப்ராஜெக்ட்ஸ் அந்த சைஸ் அண்ட் டைமென்ஷனில் வருது நமக்கு இன்னும் ஷ்ரிங்க் ஆகலாம். So obviously growth of IT வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்து இன்னும் ஷ்ரிங்க் ஆகும். ஸோ ஐடி வந்து எப்போவுமே ஒரு ப்ளூ ஐட் பாயாக தான் நம்ம இந்த மார்க்கெட்டில் பார்க்குறோம். எப்போவுமே நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கக்கூடிய, நான் இன்ஃபோசிஸ் வாங்கினேன், விப்ரோ வாங்கினேன், டிசிஎஸ் வாங்கினேன், ஹெச்சிஎல் வாங்கினேன், இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. பட் when the projects are low, your revenue starts dropping. அந்த ரெவென்யூ ட்ராப் வரும்போது டெஃபினட்டாக your profitability வந்து ஹர்ட் ஆகும். அப்படி இருக்கும்பொழுது ஐடியோட வேல்யூவேஷன்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் higher than the present expectation run up ஆயிருக்கு அப்படின்ற ஒரு feeling. So it is being rerated. மெட்டல்ஸோடைய challenge முக்கியமாக வந்து இந்த 50% additional tariff, I mean அந்த 25% additional tariff on steel and aluminium, அதுதான் மெயின் காரணி. நம்ம யூஎஸ்க்கு பெரிய அளவில் ஸ்டீல் இதெல்லாம் இம்போர்ட் பண்ணுறதும் இல்லை, எக்ஸ்போர்ட் பண்ணுறதும் இல்லை, பெரிய அளவில் கிடையாது. பட் ஸ்டில் ஒரு குளோபல் சென்டிமெண்ட் உடைய காரணத்தினால I think நேற்றைய தினம் கூட மெட்டல்ஸ் வந்து ஆன் the down சைடாக தான் இருந்தது. இன்றைய தினம் தொடர்ச்சியாக ஐடி அண்ட் மெட்டல்ஸ், நேற்றைய தினமும் IT and metals. So yeah, I think that is just a factor of அந்த ட்ரம்ப்போட ரெகுலேஷன் ஃபேக்டரை தான் நான் இது முக்கியமாக பார்க்குறேன், not because of anything else.
Sir, இப்போ இந்த மாதிரியான தருணத்தில் ஒரு இன்வெஸ்டர் என்ன மாதிரியான ஸ்டாக்ஸை வந்து பிக் பண்ணலாம்? இப்போ நீங்கள் வந்து யூஸ்வலாக டிஃபென்சிவ் ஸ்டாக்ஸ்ன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவீங்க. இந்த மாதிரியான ஒரு மார்க்கெட் ஒரு ஸ்லோ டவுனான டைமில் ஒரு இன்வெஸ்டர் என்ன மாதிரியான செக்மெண்ட்டை நம்ம சூஸ் பண்ணலாம், அதே மாதிரி என்னென்ன ஸ்டாக்ஸ் வந்து நம்ம கவனிக்கலாம்னு சொல்கிறீங்க?
Right, முக்கியமாக நம்ம எப்போவுமே கொஞ்சம் அவேர் அண்ட் அலர்ட்டாக இருக்கணும் ஸ்டீவ். ஒரு இன்வெஸ்டராக இருந்து ரெண்டு ரோல் இருக்குது. மார்க்கெட்டை பற்றின அவேர்னஸ் இருக்கணும், நம்ம சுற்றுப்புறத்தில் what is happening around us, இந்த வேர்ல்டு அரவுண்ட் அஸ், அது எக்கனாமிக் வேர்ல்டாக இருக்கலாம், ஃபிசிக்கல் வேர்ல்டாக இருக்கலாம், whichever way you want look at, business world, எப்படி வேணாலும் நீங்கள் டிஃபைன் பண்ணிங்க. ஸோ மார்க்கெட்டில் நடக்கிற பிரச்சனைகள் நம்ம பேசிட்டோம். பட் உலகத்தில் நம்ம சுற்றி என்ன நடக்குது இப்போ? Challenge is the return of Covid. நீங்கள் கூட ஓரிரு முறை நம்ம இந்த மாதிரி நிகழ்ச்சியில் கூட பேசியிருக்கிறோம். இன்றைய தினம் வந்து 4,000 cases, 29 deaths வந்து நடந்திருக்கு, எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. இது ஸ்லைட்லி on increasing board. So இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் ஒரு இன்வெஸ்டர் வந்து எந்த விதமான ஸ்டாக், ஒன்று வந்து கெமிக்கல்ஸ் வந்து டெஃபினட்டாக பாசிட்டிவ்ஸில் வந்து மாறக்கூடும். அதே போல் ஃபார்மசூட்டிகல்ஸ் அண்ட் ஹெல்த் கேர், இது வந்து டிஃபென்சிவ் செக்டர் தான். But this is probably the time to start looking at it. ஒரு சைடில் மான்சூன் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்குது. இப்போ கேரளாலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அக்ரெசிவான மான்சூன். அதே போல் நார்த் ஈஸ்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ளட்டிங், திரிபுராலாம் அகர்த்தலாலாம் பயங்கர ஃப்ளட்டிங். ஸோ டெஃபினெட்லி இந்த மாதிரி ஒரு இயற்கை காரணமாக வர சேலஞ்சஸில் இந்த கோவிடையும் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா you have multiple challenge. அது ஃப்ளூவாக இருக்கலாம், இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கலாம், கோவிடோட பரவுதல் கூட இருக்கலாம். So health care, pharmaceuticals and chemicals, இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு செக்மெண்ட் இந்த மாதிரி ஒரு தருணத்தில். That should be one. இரண்டாவது வந்து நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய ஸ்டாக்ஸ் வந்து டெஃபினட்டாக ரிசல்ட்டின் அடிப்படையில் தயவு செஞ்சு சூஸ் பண்ணோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Look at stocks that has delivered quality results. நம்ம வெறுமா ஒரு பேர், இது வந்து ப்ரீவியஸ் ஹிஸ்ட்ரி வந்து நல்லா இருக்கு, அதனால வந்து நல்லா செயல்படும் அப்படின்னா சிஎஸ்கேக்கு T20யில் என்ன நடந்திருக்கோ, ஐபிஎல் என்ன நடந்திருக்கோ அதுதான் அவுட்கமாக இருக்கும். சிஎஸ்கே வந்து கிரேட் டீம், செவரல் கப்ஸ் எல்லாம் வின் பண்ணியிருக்கு, டீம் சூப்பராக இருக்குது, இது எல்லாமே சரி. பட் இந்த வருஷம் டேபிளில் வந்து லாஸ்ட். ஸோ நம்பிக்கை வச்சு சிஎஸ்கேல நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வச்சு முதலீடு செஞ்சீங்கன்னா மொத்தமாக வாஷ் அவுட். 4 மேட்ச் தான் ஜெயிச்சிருக்காங்க 14 மேட்ச்சில். ஸோ Therefore keep your eyes on results. எந்த ஒரு ஸ்டாக் வந்து ரிசல்ட்ல டெலிவர் ஆகுது, எந்த ஒரு ஸ்டாக் வந்து குவார்டர்லி ரிசல்ட்ஸ் வந்து க்ரோத் காட்டுது, எந்த ஒரு ஸ்டாக் வந்து அந்த ஒரு ட்ரெண்டை சஸ்டெயின் பண்ணக்கூடிய கேப்பபிலிட்டி இருக்குன்னு பாருங்க. ஏன்னா இன்னும் நான் சொல்றேன், சந்தை இன்றைய தினம் விழுந்திருக்கு, but I can at least show you about 4 or 5 good stocks. நல்ல ரிசல்ட் Q4ல கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் 6-7% இன்றைய தினம் ஏறி இருக்கு. ஃபார் இன்ஸ்டன்ஸ் சிஎம் இந்தியா, இது வந்து இன்றைய தினம் 6.4% ஏறி இருக்கு. சந்தை வந்து எவ்வளவு சரிஞ்சிருக்குன்றதை சொல்லி தான் நிகழ்ச்சி ஆரம்பிச்சிங்க. பட் நல்ல ரிசல்ட் கொடுத்துருக்கக்கூடிய சிஎம் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாக் இன்னைக்கு 6.4% அப்ல இருக்கு. So it simply means that result deliver பண்ணால் stock is rewarded with increasing prices. So இது வந்து ஆட்டோமேட்டிக் லெசன், சந்தையிலேருந்து நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு பாடம். ஸோ பிளைண்டடாக ஒரு பயஸ்ட் வியூவில் நம்ம சந்தைக்குள்ளே வரக்கூடாது. இதுதான் I think இந்த ரெண்டு ஸ்ட்ராட்டஜி கடைபிடித்தாலே I think investors will be able to discover stocks and investment ideas for them to invest. Steve.
Thank you sir. நிறையா இன்றைக்கு சந்தையில் என்னென்ன விஷயங்கள்லாம் நடந்ததோ எல்லாமே வந்து எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. என்னுடைய நிறைய கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் கொடுத்தீங்க. மிக்க நன்றி சார்.
Thank you, Steve.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.